Sengottaiyan சொன்ன நபர்கள் வந்து 3 பேர். ஒருத்தர் பையன் மிதுன், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மைத்துனர் வெங்கடேஷ், அதுக்கு அடுத்தது சசிபிரபு. சசிபிரபு வந்து யாருன்னா எடப்பாடியுடைய மனைவியின் தங்கை மகன். ஸோ இவங்களெல்லாம் வந்து Sengottaiyan ஓட போட்டி போடுறதா இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப வருத்தமான ஒரு செலவு பணம் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே மிதுன் தான் பார்த்தாரு.
ம்.
அவங்களுக்குன்னு ஒரு மனசுல ஒருத்தரை பிடிச்சிச்சுன்னா அவரை ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்பாட்ட சொல்லி. பிடிக்காத ஒருத்தரை வந்து ஆட்டோமேட்டிக்காக காரணம்.
தள்ளி வைப்பாங்க.
இதுதான் Sengottaiyan சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இப்ப யார் மாவட்ட செயலாளராக இருக்கணுங்கிறத இல்லைங்கிறத எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வந்து முடிவு பண்ணல.
ஓ!
இந்த வெங்கடேஷும் சசிபிரபுவும் தான் முடிவு பண்றாங்க.
ஓஹோ!
என்ன அதுதான் இப்போ அவங்க ரெண்டு பேரையும் அனுசரித்து போனாதான் நம்ம பதவி தக்க வச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தது தான் இன்னைக்கு Sengottaiyan சொல்ற.
ம்.
இந்த Sengottaiyan உடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டு AIADMK ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. இது வரைக்கும் யாரும் சொல்லலையே. எனக்கு ஈக்குவலாக இருந்தால் தானே நான் விமர்சனம் பண்ணுவேன்.
ம்.
நீ எனக்கு அவ்வளோ பெரிய ஈக்குவலான ஆள் கிடையாது நீ.
ம். ம்.
பட் இன்னைக்கு ஒரு காலகட்டம் AIADMK நீ வந்து நாங்கள்லாம் சேர்ந்து ஒன்று பொதுச் செயலாளராக ஆக்கிட்டோம்.
ம்.
என்ன ஒற்றை தலைமைன்னு நீ சொன்னதை நம்பி நாங்கள் உன்னை எல்லாத்தையும் ஒற்றை தலைமை ஆக்கி கொடுத்துட்டோம். பட் ஆனால் நீ இப்படி இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. ரைட், பரவாயில்ல, இருந்துட்டு போ அப்படிங்கிறது தான் Sengottaiyan உடைய மனநிலை. என்ன, எடப்பாடி பழனிசாமி அவர் ஒன்றா ஈக்குவலா? கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ஏங்க, நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒருத்தரை ஒரு சீனியரை காலி பண்ணுறப்போ அவர் தன்னுடைய விஷயத்தை பேசிதான் ஆகணும். நீ என்னைய கட்சியை விட்டு நீக்கிற அளவுக்கு நீ ஒழுங்கான்னு கேட்கணும். அதுதானே அது.
ம்.
நீ அடுத்தவங்களை விமர்சனம் பண்ற அளவுக்கு நீ கட்சியை கரெக்டா நடத்துறியான்னு கேட்கிற, அதுதான் இதுல அடிப்படை. புரியுதுங்களா? இது இந்த கட்சியில வந்து சாதாரண விவசாயியின் மகன் நீ பொதுச்செயலாளர் ஆயிருக்காரு அப்படின்னு நீ பேசுறீங்க. அந்த விவசாயியின் மகன் பொதுச்செயலாளராக இருக்க நீங்க கட்சியை சரியா வச்சிருக்கிறீங்களா? உங்க உறவினர்கள் அடிப்படையில அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறீங்க, அவங்கள வச்சு அரசியல் பண்றீங்களா ஏன்னு கேட்குறேன். கட்சி நடத்துறதுக்கு நீங்க நடத்துங்க. ஏன் உங்க பையன் யாரு, உங்க மைத்துனர் யாரு, உறவினர் சசிபிரபு யாரு அப்படின்னு கேள்வி கேட்கிறார்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கியம். வணக்கம்.
நேற்று தினம் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர், அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர் Sengottaiyan அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. பல விவாதங்களும் எழுப்பியது. அதிமுகவிலையும் வந்து குடும்ப அரசியல்ன்றது இருக்கு. திமுகவை நம்ம வந்து விமர்சனம் பண்றோமோ அது போல ஒரு அதிமுகவிலையும் அப்படி ஒரு இது இருக்கு அப்படின்ற மாதிரி குடும்ப அரசியல் இருக்குன்றாரு. அது எதை மீன் பண்ணி திரு Sengottaiyan அவர்கள் பேசுறாரு?
Sengottaiyan உக்கு ஏற்கனவே பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா KC Karuppannan, அவருக்கு ஈரோடு அவரும் மாவட்ட செயலாளராக இருந்தார், மந்திரியாகவும் இருந்தார். KC Karuppannan நெருங்கிய உறவினர் எடப்பாடி பழனிசாமி, அந்த பொதுச் செயலாளருக்கு வந்து நெருங்கிய. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா KC Karuppannan வந்து டாமினேட் பண்ணிகிட்டே இருந்தார்.
ம்.
கலெக்டராக இருக்கட்டும், ஈரோடு பொறுத்த வரைக்கும் அவர் தான் நம்பர் 1, நம்பர் 2 தான் Sengottaiyan. ஒரு சீனியாரிட்டி அடிப்படையில் பார்க்குறப்போ Sengottaiyan உக்கு ரொம்ப ஒரு உறுத்தலாகவே இருக்கும்.
ம்.
பட் அவர் ரொம்ப அனுசரித்து போனார், சகிச்சுக்கிட்டு போனாருன்னு தான் நம்ம சொல்லணும்னு வச்சுக்கங்களேன். ஜேசி கருப்பண்ணனை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய பேசுகிறதே, அவரு திண்டுக்கல் சீனிவாசன்லாம் அவங்க மைக்கை பிடிச்சாங்கன்னா என்ன பேசுவாங்கன்னு தெரியாமல் ஒரு சூழ்நிலையில் ஏதாவது பேசிவிட்டு போயிடுவாங்க.
<laughs>
அந்த மாதிரி ஆட்கள் அவங்க. பட் கேசி கருப்பண்ணன் வந்து தனக்கு போட்டி கேசி கருப்பண்ணனா அப்படின்னு பலமுறை Sengottaiyan வந்து சீனியர்கள்ட்ட ரொம்ப வருத்தமாக பேசியிருக்காரு. பட் வேறு வழி இல்லை. என்ன காரணம்னா, அன்றைக்கி சிஎம் அவர் யார்? எடப்பாடி சிஎம், அவருடைய நெருங்கிய உறவினர் அப்படின்னுங்கிறதுல அடிப்படையில் ரொம்ப சகிச்சிட்டு இருந்தார். பட் இந்த முறை வந்து Sengottaiyan சொன்ன நபர்கள் வந்து 3 பேர். ஒருத்தர் பையன் மிதுன் பழனிசாமி.
மிதுன் பழனிசாமி அவர்கள். ம்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மைத்துனர் வெங்கடேஷ்.
ம்.
அவரை வந்து சங்ககிரி வெங்கடேஷ் அப்படின்னு சொல்கிறாங்க அவர்.
ஓ!
அதுக்கு அடுத்தது இன்னும் மூணாவது நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சசி பிரபு. அவர் சசி பிரபு வந்து யாருன்னா எடப்பாடியுடைய மனைவியின் தங்கை மகன்.
இவர் யார் சார்? ஓ!
ஆமாம், அவரும் ஈரோட்டில் அவர் ஜெயலலிதா பேரவையோட மாவட்ட துணை செயலாளராக இருக்கார், இப்போ இருக்கார் சசி பிரபு. ஸோ இந்த 3 பேரை பற்றி தான் அவர் இந்த முறை சொல்லியிருக்கார். அவர் சொன்னது வருத்தங்களோட சொன்னது காரணம்னா, இவங்கெல்லாம் அதிமுகவில் சேர்த்து குறிப்பாக சொல்லணும்னா சசி பிரபு, வெங்கடேஷ், மிதுன் 3 பேருக்குமே 40 வயசு தான் இருக்கும் அவங்களுக்கு எல்லாமே. ஸோ இவங்களெல்லாம் வந்து Sengottaiyan ஓட போட்டி போடுறதா இருக்கட்டும், இதில் இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் வச்சுக்கோங்க.
ம்.
நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒர்க் கொடுத்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி. மிதுனை பார்த்தீங்கன்னா டெல்லி லாபி.
ம்.
மிதுன் பெருசாக இங்கே பண்ணுறதில்ல.
தமிழ்நாடு அரசியலுக்குள்ள அவரு இது பண்ண மாட்டார்.
பட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி, முக்கியமான முடிவுகள், ஒரு எக்கனாமிக்கான விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் எல்லாம் மிதுன் தான் பார்க்குறாங்க.
ம். ஓ!
என்ன எடப்பாடியோடைய பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், என்ன நீங்கள் பிஜேபியோடைய மறைமுக பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், என்ன நல்லா இருக்கிறப்ப அண்ணாமலை வந்து மிதுனை கூட்டிகிட்டு போய் அறிமுகம் பண்ணார். யார்கிட்ட? அமித்ஷாட்ட.
ம்.
இப்பயும் கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் டெல்லிக்கு போகிறப்போ மிதுன் தான் அந்த ஏற்பாடு. 4 காரு 3 காருலேருந்து எல்லாமே மிதுனுடைய வேலை தான், புரியுதுங்களா?
ஓ!
அதே மாதிரி முகத்தை மூடிட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மிதுன் தான். மிதுனை கூட ஓரளவு சகிச்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஸ்டேஜில் என்னன்னா பையன் போயிட்டு போகுது அப்படிங்கிறது அதிமுக நிர்வாகிகளுடைய சரி ரைட்டுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுனில் பார்த்தார்ல போன எலெக்ஷனில்.
Strategist work. ம்.
ஆமாம், பார்க்குறப்போ முழுக்க முழுக்க சுனிலும் மிதுனும் தான் ஒர்க் பண்ணாங்க எல்லாத்துலேயும்.
ஓ!
பார்த்தீங்கன்னா எடப்பாடி டூர் ஃபுல்லாக அவங்க தான் பார்ப்பாங்க. எப்படி இருந்துச்சு, ஒவ்வொரு தொகுதியும் எப்படி இருந்தது, எப்படி ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிற விஷயங்களாக இருக்கட்டும், செலவு பணம் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே மிதுன் தான் பார்த்தாரு.
ம்.
பட்டு பெரிய லெவலில் மிதுன் மேலே புகார் இல்லைனாலும் கூட, பட் அவங்களுக்குன்னு ஒரு மனசில் ஒருத்தரை பிடிச்சிச்சுன்னா அவரை ப்ரமோட் பண்ணுவாங்க அப்பாட்ட சொல்லி. பிடிக்காத ஒருத்தரை வந்து ஆட்டோமேட்டிக்காக காரணம் இது இயல்பு தானே.
தள்ளி வைப்பாங்க. ம். ம்.
அதிமுகங்கிறது எம்ஜிஆர் காலத்தில் இருந்தாங்க. நீ கொங்குலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சீனியர் மோஸ்ட் தான். ஏன்னா பல கிட்டத்தட்ட ஜெயலலிதா காலமாக இருக்கட்டும், எம்ஜிஆர் காலமாக இருக்கட்டும், கொங்குங்கிறது வந்து அதிமுகவுடைய கோட்டையாகவே தான் ஒரு உருவகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அப்படி தான் அந்த வெற்றியும் அப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் AIADMK வெற்றியாக தான் இருக்கும். சவுத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொங்கு அப்படி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. வேறு வழி இல்லாமல் மிதுனை அனுசரித்து போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் இப்போ சமீப காலமாக குறிப்பாக அமைச்சராக இருக்கிறப்போ, அதாவது முதலமைச்சராக இருக்கிறப்ப கூட இல்லாதப்போ தான் இப்போ இந்த வெங்கடேஷ் சொல்கிறோம்ல, சங்ககிரி வெங்கடேஷ், ஈரோடு சசிபிரபு, அவங்க ரெண்டு பேருடைய ஒரு டாமினேஷன் ரொம்ப அதிகம் அப்படின்னு தான் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இவர் வந்து பொதுக்குழு உறுப்பினராக இருக்கார். யார்? வெங்கடேஷ். அதில் தெளிவாக என்ன பண்ணிட்டார் எடப்பாடி, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு டம்மியாக ஒரு பொறுப்பு போட்டு வச்சுட்டார். சங்ககிரி வெங்கடேஷுக்கு வந்து பொதுக்குழு உறுப்பினர், நீங்கள் சசிபிரபு வந்து ஈரோடு மாவட்ட துணை செயலாளராக இருக்கார். இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் முழுக்க முழுக்க இப்போ இந்த டூர் வந்தார்ல எடப்பாடி பழனிசாமி டூர் வர்றார்.
இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், முழுக்க முழுக்க பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா சசிபிரபு தான் ஃபுல்லாக பார்த்தார்.
ம். ஓ!
அவர் தான் வருவார், வந்து எல்லாத்தையும் பார்ப்பார். அப்புறம் முடிச்சதுக்கப்புறம் இவர் வருவார், யார்? வெங்கடேஷ் வருவார். இவங்க ரெண்டு பேரையும் தான் ஒரு சரியா இல்லைன்னு ஒரு வேளை சசிபிரபுவோ வெங்கடேஷோ ஒரு வருத்தப்பட்டாங்கன்னா சம்மந்தப்பட்ட மாவட்ட செயலாளர் அவங்கள்ட்ட அடிமையாயிரணும். காரணம் என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் போய் எடப்பாடிகிட்ட என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. என்ன இந்த மாதிரி சில இடங்கள்லாம் அந்த கூட்டமே இல்லைன்னு சொன்ன உடனே மாவட்ட செயலாளர்கள் பயந்து போய் சசிபிரபுவையும் வெங்கடேஷையும் ஒரு கூல் பண்ணி வச்சுக்கணுங்கிற ஒரு கட்டாயம் வந்துருச்சு அவங்களுக்கு. இப்போ அந்த ஒரு சூழ்நிலை ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சவுத்து ஏரியாவில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி போகிறப்போ நிறைய போஸ்டர்ஸ் எல்லாம் எகென்ஸ்டாக இருந்துச்சு. முக்குலத்தோருக்கு எதிராக போஸ்டர்கள்லாம் நிறைய போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஆமா, ஆமா.
அந்த டைமில் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கடேஷ் தான் பவுன்சர்ஸ்லாம் ரெடி பண்ணார்.
ம்ஹ்ம்.
திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த சவுத்து டூரில் ஒரு பெரிய லெவலில் ஒரு 30-40 பவுன்சஸை வச்சு யூஸ் பண்ணும். இதுதான் Sengottaiyan சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இப்போ யார் மாவட்ட செயலாளராக இருக்கணுங்கிறதே இல்லைங்கிறத எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வந்து முடிவு பண்ணல.
ஓ!
இந்த வெங்கடேஷும் சசிபிரபுவும் தான் முடிவு பண்றாங்க.
ஓஹோ!
என்ன அதுதான் இப்போ அவங்க ரெண்டு பேரையும் அனுசரித்து போனாதான் நம்ம பதவி தக்க வச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தது தான் இன்னைக்கு Sengottaiyan சொல்ற.
ம்.
இந்த Sengottaiyan உடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டு அதிமுக ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. இது வரைக்கும் யாரும் சொல்லலையே.
ஆமா. பிரிந்தவர்கள் கூட வெளிப்படையா இந்த மாரி யாரும் விமர்சனம் பண்ணல.
மிதுன்கிற மிதுன்கிற வார்த்தை எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
அவர் பையன் மிதுன் வந்தாரு போனாரு அப்படிங்கிறது.
ம்.
பட் இந்த சசி பிரபு அண்ட் வெங்கடேஷனுடைய அவங்க ரெண்டு பேர்த்தையும் பத்தி நீ ஃபர்ஸ்ட் டைமா Sengottaiyan சொன்னது வந்து
ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பெயரை கூட அவர் வந்து முழுமையா உச்சரிக்கலையே திரு Sengottaiyan அவர்கள். அப்படி ஏன் ஒளிவு மறைவோட வந்து பேசணும்?
இல்லை நீங்க அவ்வளோ பெரிய இல்லைங்க. நல்லா அதாவது ஒரு விஷயம் எதுக்கு தேவையில்லாம அவர் பேரை சொன்னா அவங்க பெரிய ஆளா வரும்னு நினைக்கிறாங்கல்ல. நீ Sengottaiyan மனநிலை என்னன்னா, ஒருத்தர் பேர் சொல்லி ஒருத்தர் விமர்சனம் பண்ணீங்கன்னா, ஒரு நான் எனக்கு ஈக்குவலாக இருந்தால் தானே நான் விமர்சனம் பண்ணுவேன்.
<laughs> ம். ம்.
நீ எனக்கு அவ்வளோ பெரிய ஈக்குவலான ஆள் கிடையாது நின்று.
ம். ம்.
பட் இன்னைக்கு ஒரு காலகட்டம் அதிமுகவுக்கு நீ வந்து நாங்கள்லாம் சேர்ந்து உன்னைய பொதுச் செயலாளராக ஆக்கிட்டோம்.
ம்.
என்ன ஒற்றை தலைமைன்னு நீ சொன்னதை நம்பி நாங்கள் உன்னை எல்லாத்தையும் ஒற்றை தலைமை ஆக்கி கொடுத்துட்டோம். பட் ஆனால் நீ இப்படி இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கல, ரைட் பரவாயில்ல இருந்துட்டு போ அப்படிங்கிறது தான் Sengottaiyan உடைய மனநிலை. என்ன எடப்பாடி பழனிசாமி அவர் ஒன்றா ஈக்குவலா கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. பட் இன்னைக்கு காலகட்டத்தில் அவருக்கு பணம் அவர்கிட்ட அதிகமாக இருக்கலாம், அதிகாரம் அவர்கிட்ட இருக்கலாம், பொதுச் செயலாளர் ஒரு பதவி அவர்கிட்ட இருக்கலாமே தாண்டி நீங்கள் ஜெயலலிதா டூர் எத்தனை டூருங்க? எடப்பாடி பழனிசாமிக்கு ஜெயலலிதா இருக்கும்போது எந்த விதத்துலையும் அவருக்கு முக்கியத்துவமே இல்லையே. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அமைச்சர், அவ்வளோதான். ஒரு ஜெயலலிதாவுடைய டூர் எலெக்ஷன் டைமில் முழுக்க முழுக்க ஒரு 40 நாள் 60 நாள், அது பார்லிமெண்ட் எலெக்ஷனாக இருக்கட்டும், நீங்கள் சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், முழுக்க முழுக்க Sengottaiyan உடைய தானே ஸ்கெட்சு போட்டு அதில் ஆரம்பித்து அவர் Sengottaiyan எங்கே நிற்கிறாரோ அங்கே தான் வந்து ஜெயலலிதாவோட வேன் வந்து நிற்கும்.
ம்.
அவர் கையில் ஒரு ரெட்டலை கையில் கொடுத்துருப்பாரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த எந்த மார்க் பண்ணி அந்த இடத்துல அந்த ரெட்டலையை வச்சுட்டு அவர் நிற்கிறாருன்னா கரெக்டாக வேன் வந்து நிற்கும். நின்ன உடனே Sengottaiyan கிளம்பி அடுத்த ஸ்பாட்டுக்கு போயிடுவார். இதை கண் கூட நான் பார்த்துருக்கேன், இந்த விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த அளவுக்கு ஜெயலலிதா அவங்களெல்லாம் நம்புனாங்க, எடப்பாடியை நம்பலையே. எடப்பாடி ஒரு கணக்கு பிள்ளையா இருந்தார். என்ன சில வரவு செலவுகளை அவர் பார்த்ததுனால அவர்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தது, அதனால இன்னைக்கு மந்திரியானார், அவ்வளோதான். பட் அதில் அவங்களுக்கு வருத்தம் என்னன்னா, எடப்பாடி கட்சியை பண்ணாருன்னா பரவாயில்ல, அவருக்கு உறவினர்கள்ங்கிற அடிப்படையில் ஒரு மைத்துனர்னு ஒருத்தர், இன்னொருத்தர் இன்னொரு கொஞ்சம் தூரத்து உறவினர் தானே, மனைவியோடைய தங்கையின் பையன் அவர். அவங்க ரெண்டு பேரையும் அனுசரித்து போகணும் கட்சியிலனா எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற வருத்தம். இதெல்லாம் வந்து Sengottaiyan வார்த்தை இல்லை, இதே தான் தங்கமணியுடைய மனநிலையும் இதே தான் வேலுமணியுடைய மனநிலையும் பேசியிருக்கேன்.
இவர் வெளிப்படையா பேசியிருக்காரு.
அப்படிதான் உண்மை.
இப்போ திமுகவிலையும் இதே போன்ற விமர்சனம் தான் வந்து சேம் விமர்சனம் தான் வைக்கப்படுது. அது பேரளவு வாரிசு அரசியல் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டாலும் கூட பதவிகள்ல வந்து கலைஞர் அவங்களுடைய ஃபேமிலி வந்து இருந்தாலும், தலைமை இடத்துல இருந்தாலும் கூட திமுகவிலையும் வந்து இது போல இப்ப நீங்க சொன்ன அந்த விவகாரங்கள் எப்படி மாவட்ட செயலாளர்னா டெல்லி லாபினா அதுக்கு தனியா ஒவ்வொருத்தவங்க இருக்காங்க. உதாரணமா இப்போ அவருடைய மருமகன் திரு சபரீசன் அவர்களை வந்து குறிப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் அங்கேயும் இருக்க தான் செய்யுது. பட் ஆனா அங்கே எதுவும் இந்த மாதிரி எதுவும் கலக குரல் எழுப்புறதோ பெரிதாக எதுவும் பேசுபொருள் ஆக இல்லை. ஈவன் அந்த கட்சியை விட்டு வெளியே வர்றவங்க கூட அந்த மாதிரி யாரும் அப்படி சொல்றது இல்லை. ஆனால் அதிமுகவுல முதன்முறையா இப்படி வந்து Sengottaiyan அவர்கள் வந்து வெளிப்படுத்துறாரு, இந்த மாதிரி ஒரு கலக குரல் வெளிப்படுத்துறாரு அப்படின்னா இது எப்படி புரிஞ்சுக்கிறது? முதல்ல அவருடைய தனிப்பட்ட வன்மத்தை இப்படி வந்து காட்டுறாரா?
இல்லை, அதுதான் சொல்றேன், நேற்று வரைக்கும் சொல்லலையே அவரு.
ம். ம்.
சரி, நீங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் தானே கட்சியை டெப்தா பேச முடியும். நீங்க அதை தான் Sengottaiyan கூட ஒரு வார்த்தை சொன்னாரு. என்ன சொன்னாரு அவரு? பொதுச் செயலாளர், தற்காலிக பொதுச் செயலாளர் யாரு சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? வெளியில வரவங்க தானே சொல்ல முடியும். நீங்க ஒரு திமுக சொன்னீங்க. இன்னைக்கு ஒரு சின்ன உதாரணம், இன்னைக்கு பொன்முடியையும் வெள்ளக்கோயில் சாமிநாதனுக்கும் துணை பொதுச் செயலாளர் கட்சிக்கு கொடுத்துருக்குறாங்க, பொறுப்புல கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இவங்க ரெண்டு பேருக்கும் பொறுப்பு கொடுத்ததுல நீங்க நினைக்கிற மாதிரி மறைமுக ஆதரவு பின்னாடி இருக்கிறவங்க யாராவது இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க? சின்ன விஷயமா சொல்றேன்.
ம். இல்ல நிச்சயமா அவங்க சீனியர்ஸ், அவங்களுக்கு இந்த வர தேர்தல் சமயத்துல அவங்கள ம்.
சரி, வந்து அதான் சொல்றேன், அவர் சபரீசனா இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும், அவங்களுக்குன்னு சில விஷயங்களா இருக்கட்டும், கட்சியில இன்டர்ஃபியர் ஆக மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுங்க.
ம். ம்.
வேற விஷயங்களை தான் சொல்றேன், இப்ப இந்த வேற ஸ்ட்ராட்டஜி விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்களா இருக்கட்டும்.
ம்.
பட் இவங்க அப்படி கிடையாது.
ம்.
இவங்க முடிவு பண்றாங்க, இந்த ஃபங்க்ஷனு இங்க போய் பார்த்தோம் கூட்டம் இல்லை, இந்த கூட்டம் சரியில்லைன்னா மாவட்ட செயலாளர் சரியில்லைன்னு சொல்லி எடப்பாடிகிட்ட புகார் சொல்றதா இருக்கட்டும். அவர் எடப்பாடியை சுத்தி ஒரு சர்க்கிள் இருக்கு. நீங்க அவர் இல்லாம அவங்கள இல்லாம எடப்பாடி கிடையாது.
ஓ!
நீங்க அவங்களோட நீங்க அவங்கள அனுசரிச்சு போனீங்கன்னா தான் சரியா இருக்கும். நீங்க ஒன்றும் இல்லை, இளங்கோவனை சொல்லுவாங்க, சேலம் இளங்கோவன் மேல கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. நீங்க வந்து வந்து முழுக்க முழுக்க சேலத்துல இளங்கோவன் இல்லாம நீங்க அரசியலே பண்ண முடியாது. அங்க இளங்கோவனுக்கு பிடிக்காதவர் சேலத்துல நீங்க நிர்வாகியா இருக்க முடியாதுல்ல.
ம்.
எடப்பாடிக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, முதல்ல இளங்கோவனுக்கு பிடிக்கும்.
ம்.
அந்த மாதிரி இவங்க உருவாகிட்டாங்க.
சசிபிரபுவும் வெங்கடேஷும் இன்னைக்கு வந்துட்டாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க நினச்ச விஷயங்கள் தான். நீ யாராக இருக்கட்டுமே, விஜயபாஸ்கராக இருக்கட்டும், காமராஜா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இவங்களெல்லாம் அனுசரித்து போக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. பட் அவங்களால வெளியே சொல்ல முடியவில்லை, அவ்வளோதான்.
இதுல அரசியல் விமர்சகர்கள் இன்னொரு கோணத்திலே ஒரு பார்வை வைக்கிறாங்க. இவர் வந்து இதன் மூலியமா திமுகவுக்கு வந்து வேலை செய்யறாரு Sengottaiyan அவர்கள். பாருங்களேன், திமுகவுல இப்போ அண்ணா திமுக பிரச்சாரத்துக்கு போகும்போது பிரச்சாரத்துல நிச்சயமா வாரிசு அரசியலை வந்து ஒரு பிரச்சனையா கொண்டு போவாங்க. பாத்தீங்களா, எங்க அதிமுகல பாருங்க, கடைக்கோடி தொண்டன் கூட முதலமைச்சர் ஆவான், ஆனா டிஎம்கேல அப்படி கிடையாது அப்படின்ற ஒரு விமர்சனம் பொதுவெளியில வைப்பாங்க. அப்போ Sengottaiyan அவர்கள் தேர்தல் பரப்புரையின் சமயத்துல இந்த மாதிரி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாரு. இல்ல இல்ல அதிமுகவிலையும் இந்த மாதிரி குடும்ப அரசியல் இருக்கு அப்படின்னு சொல்றது மூலியமா ஒண்ணு எடப்பாடி மீதான அந்த தனிப்பட்ட வன்மத்தையும் தீர்த்துக்கிறாரு, அதே போல திமுகவுக்கும் இவர் வந்து உதவுறாரு இதன் மூலியமா அப்படின்ற ஒரு கருத்தும் வந்து சொல்லப்படுது.
Sengottaiyan எதுக்கு கட்சியை விட்டு நீக்குனீங்க?
ம்.
திமுக சப்போர்ட் பண்ணாருன்னா நீக்குனீங்க. என்ன சொன்னார் Sengottaiyan?
ம்.
இல்லை எதுக்காக நீக்குனாங்க?
இல்ல அவரு
இல்லை இல்லை நம்ம முதல்ல பேசுவோம். Sengottaiyan எதுக்காக நீக்குனாங்க?
சார்
இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன், நீக்கும் போதுக்கு அப்புறம் சில விஷயங்களை பேசிதான் ஆகணும்.
நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீக்க வருது. ம்.
நீ நேற்று வரைக்கும் பேசவே இல்லைங்க. குடும்ப அரசியலை பற்றி விமர்சனம் பண்ணியோ எடப்பாடியோடைய பர்சனலை பற்றி விமர்சனம் பண்ணி இருந்தால் ரைட்டு சொல்லலாம். ஆரம்பத்திலேருந்து எல்லாம் ஒரு இஞ்சி இருக்கணும்னு சொன்னார் எடப்பாடி. எடப்பாடிகிட்ட என்ன அட்வைஸ் பண்ணாரு? எல்லாம் ஒன்று. இது வந்து Sengottaiyan ஆரம்பிக்கல, திருப்பி திருப்பி நல்லா புரிஞ்சுங்க. 6 பேர் ஆரம்பிச்சது.
6 பேர் சேர்ந்து. ம்.
அந்த ஸ்டாண்ட்ல Sengottaiyan மட்டும் பிடிவாதமாக இருந்தார். மற்ற 5 பேரும் சைலண்டா போயிட்டாங்க. சரி நீ மட்டும் சொல்லி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அவங்க ஒதுங்கிட்டாங்க. ஓகே, இதுதான் வெளிப்பாடு தான். இந்த தொடர்ச்சி அவர் என்ன பண்ணிட்டாரு? இல்லை இல்லை நீங்கள் கட்சிக்கு எதிராக இருக்கிறீங்க, விரோதமாக இருக்கீங்கன்னு நீக்கிட்டீங்க. நீக்கினது பிறகு சில விஷயங்களை போட்டு உடைச்சாதானே சரியா இருக்கும்.
ம்.
ஏங்க, நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒருத்தரை ஒரு சீனியரை காலி பண்ணுறப்போ அவர் தன்னுடைய விஷயத்தை பேசிதான் ஆகணும். நீ என்னைய கட்சியை விட்டு நீக்கிற அளவுக்கு நீ ஒழுங்கான்னு கேட்கணும். அதுதானே அது.
ம்.
நீ கட்சியை நல்லா நடத்துறியா? நீ அடுத்தவங்களை விமர்சனம் பண்ற அளவுக்கு நீ கட்சியை கரெக்டா நடத்துறியான்னு கேட்கிற. அதுதானே இதுல அடிப்படை. புரியுதுங்களா? இது இந்த கட்சியில வந்து சாதாரண விவசாயியின் மகன் நீ பொதுச்செயலாளர் ஆயிருக்காரு அப்படின்னு நீ பேசுறீங்க. அந்த விவசாயியின் மகன் பொதுச்செயலாளராக இருக்க நீங்க கட்சியை சரியா வச்சிருக்கிறீங்களா? உங்க உறவினர்கள் அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறீங்க, அவங்கள வச்சு அரசியல் பண்றீங்களா ஏன்னு கேட்குறேன். கட்சி நடத்துறதுக்கு நீங்க நடத்துங்க. ஏன் உங்க பையன் யாரு, உங்க மைத்துனர் யாரு, உறவினர் சசிபிரபு யாரு அப்படின்னு கேள்வி கேட்கிறார். இதுல வந்து திமுக சப்போர்ட் திமுக தெரியாதா? இல்லை தெரியாம கேட்கிறேன். இதை வந்து Sengottaiyan தான் சொல்லணுமான்னு நான் கேட்கிறேன். எல்லாத்துக்கும் தெரியும். ஈரோட்டில் உள்ள திமுக முத்துசாமிக்கு தெரியாதா?
ம்.
அது பட்டு ஒருத்தரமா AIADMK சொல்றப்பதான் நல்லா இருக்கும். வைக்கும் அது அதிமுகலேருந்து வெளியே தான் நல்லா இருக்கும். நீங்க முத்துசாமி சொன்னாரா அவர் அப்படிதாங்க சொல்லுவாரு, எதிர்கட்சிக்காரர் அவர் அப்படிதான் சொல்லுவாரு, அப்படிதான் சொல்லும் இந்த விமர்சனம். பட் அதிமுகவில் இருந்தவர் சொல்லும் போதுதான் அது வந்து ஒரு கூர்ந்து பார்ப்பாங்க, சீனியர்லாம் யோசிப்பாங்க கரெக்டு அப்படின்னு தெரியும். அதுக்காக தான்
இல்ல, இந்த ஞானோதயம் வந்து ஏன் ஓ பன்னீர்செல்வத்திற்கோ, வைத்தியலிங்கத்திற்கோ, அல்லது டிடிவி தினகரனுக்கோ, சசிகலாவுக்கோ இவங்களுக்கெல்லாம் அந்த ஞானோதயம் பிறக்கலையா அப்பனா?
அவங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கட்சியை விட்டு வெளியே இருந்தப்போ அப்போ அந்த ஒரு விஷயமே கிடையாது.
ம். ம்.
சசிகலா எப்போ வெளியே போனாங்க?
ம்.
அவங்கெல்லாம் கவர்மெண்ட்ல இருக்கிறப்பயே முதல்வராக இருக்கும்போது நடந்த விஷயங்கள் அதெல்லாம்.
ம்.
நீங்க கேட்குறவங்க எல்லாமே கிட்டத்தட்ட 5 வருஷம் 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம்.
ம்.
அப்ப நடக்கல, இப்பதானே நடந்துகிட்டு இருக்கு.
எதிர்கட்சி ஆகும்போது தான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆனதுக்கு அப்புறம் தான் ஆகுது. இப்பதான் அவங்கள்ட்ட அனுசரிச்சு போகணும்னு நினைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு.
ம்.
இவங்க 3 பேரையும் எல்லாரும் கட்சிக்காரங்க உள்ள எல்லாம் போய் அவரை பார்க்க எல்லாமே பார்த்தாங்களே. மிதுன் வந்து மிதுன்கிறது யாரும் கேரக்டர் இப்பதானே வந்தது. நீங்க எடப்பாடி பழனிசாமி வந்து சிஎம்மா இருக்கிறப்ப மிதுனை பத்தி பெருசா யாரும் பேசலையே, புரியுதுங்களா?
ம்.
அதனால இந்த இவங்களுடைய டாமினேஷன் இப்போ 2-3 வருஷமா இருக்கு. இதே நிலைமை போச்சுன்னா கட்சி வீணா போயிடும் அப்படிங்கிறார் Sengottaiyan. அதை நீங்க திருத்திக்கங்க, இல்லை இல்லைன்னு சொல்லுங்க. இது வரைக்கும் யாரும் பேசல எடப்பாடி பழனிசாமி சொல்ல வேண்டியதானுங்க.
ம். இப்ப நீங்க சொன்ன அதே அளவுகோல் தான். Sengottaiyan அவர்கள் எப்படி எடப்பாடி பழனிசாமியோட பேரை வந்து தவிர்த்தாரோ, அதே போல எடப்பாடி பழனிசாமி எதுக்கு நம்ம நீக்கிட்டோம், இவர்ல எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு விளக்கம் கொடுக்கணும்?
இல்லைன்னு சொல்லணும்ல, இல்லைன்னு சொல்லணும்ல.
ம்.
நீங்க பேரை சொல்ல வேணாம், குடும்ப அரசியல் இல்லைன்னு சொல்லுங்க.
ம். ம். இல்ல அவர் போற <laughs> ம்.
சசி பிரபுனா யாரு? இல்ல சசி பிரபுன்னு ஒருத்தர் இல்லைன்னு சொல்லுங்க. என்ன ஈரோட்ல மாவட்ட பொறுப்புல கொடுத்துருக்க சசி பிரபு இல்லைன்னு சொல்லுங்க. சங்ககிரி வெங்கடேசன் ஒருத்தர் இல்லையான்னு சொல்லுங்க. மிதுன் வந்து இதெல்லாம் பண்ணலையான்னு சொல்லுங்க. நீங்க இல்லை, நீங்க சொல்ல வேணாம், உங்களுக்கு தான் இருக்கேன்.
ம்.
வைகை செல்வன் இருக்காரு, ஜெயக்குமார் இருக்காரு, ஆர்பி உதயகுமார் இருக்காரு, யாராவது பேசலாமே அதை.
ஓகே.
இப்ப பெரிய பேசு பொருள் ஆயிடுச்சு இல்ல. இப்ப இன்னைக்கு பேச வேண்டிய கட்டாது எல்லாமே வந்துட்டாங்கல்ல.
பார்ப்போம். எடப்பாடி அவர்களுடைய தரப்பிலே அவங்களுடைய செய்தி தொடர்பாளர்களோ அல்லது அடுத்த கட்ட தலைவர்களோ தொடர்ந்து பல பிரஸ் மீட்டுகள்லாம் கொடுத்துட்டு வர்றாங்க. இது சம்பந்தமாக அவர்கள் வந்து விளக்கம் கொடுப்பார்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதிமுகவிலும் குறிப்பாக எடப்பாடிக்கு நெருக்கமான சொந்தக்காரர்கள், அவருடைய மகன் எப்படியெல்லாம் வந்து டாமினேட் பண்றாங்க, அதன் மூலியமாக சீனியர்ஸ்க்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு நெருக்கடியாகவும் சங்கடத்தையும் தருது என்பது சம்பந்தமா வந்து எக்ஸ்க்ளூசிவான அறியாத பல உண்மைகளை வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
இல்லை, என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், Sengottaiyan பொறுத்த வரைக்கும் ரொம்ப டீசெண்டாக சொல்லிட்டார். ஏன்னா நூக்கன் கார்னர் அவருக்கு எல்லாமே தெரியும். இந்த கவர்மெண்ட் எப்படி நடந்துச்சு, எடப்பாடி எப்படி பொதுச்செயலாளர் ஆனாரு, எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும். பேச ஆரம்பிச்சாரா நிறைய பேசலாம். எனக்கு என்னமோ ரொம்ப ஒரு 0.1 கூட சொல்லலை அப்படின்னு நான் பார்க்குறேன்.
இன்னும் 99.99 இருக்குன்றீங்க.
நிறைய இருக்கு, பார்ப்போம்.
நன்றி சார்.
நன்றி.